வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் தினந்தோறும் ஒரு நற்செய்தியை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் நற்செய்தியின் தலைப்பு இடுகுறி பெயர், காரணப் பெயர். ஒரு பொருளுக்கு பெயர் சூட்டும் பொழுது அந்த பொருளின் அமைப்பு, தோற்றம் அல்லது அதன் இலக்கணத்தின் அடிப்படையில் பெயர் சூட்டப்பட்டால் அந்த பெயர் காரணப்பெயர். பெயருக்கான காரணம் இருந்தால் அது காரணப்பெயர் என்று எளிதாக புரிந்து கொள்ளலாம். உதாரணமாக, நாற்காலி என்ற பெயர் ஒரு காரணப்பெயர். ஏன்? நான்கு கால்களை உடைய இருக்கை என்பதால் நாற்காலி என்று பெயரிட்டார்கள். மூன்று கால்களை உடைய இருக்கையை முக்காலி என்று பெயரிட்டார்கள். எனவே நாற்காலி, முக்காலி போன்ற பெயர்கள் அனைத்தும் காரணப் பெயர்கள். ஆனால் இடுகுறி பெயர் என்பது காரணம் ஏதுமின்றி சூட்டப்படும் பெயர். உதாரணமாக மரம், நிலம், பூனை போன்ற பெயர்கள் அனைத்தும் காரணப் பெயர்கள் அல்ல, இடுகுறி பெயர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். தற்பொழுது முக்கியமான ஒரு விளக்கத்திற்கு வருகின்றேன். கடவுள் என்ற பெயர் காரண பெயரா? ஆங்கிலத்தில் GOD என்ற பெயர் காரண பெயரா என்று கேட்டால், ஆம், கடவுள் காரண பெயர்தான் என்று கூறிவிடுவோம். ஏனென்றால் அனைத்தையும் கடந்து உள்ளவன் என்பதால் கடவுள் என்று கூறினோம். மேலும் கடவுள் என்ற சொல்லை திருப்பி போட்டால், அதாவது உள்கட என்றால் கடவுள் வேறு எங்கும் இல்லை, நமக்கு உள்ளாகத்தான் உயிருக்குள் உயிராக இருக்கின்றான். எனவே உள்நோக்கி கடந்து சென்றால் அங்கு உள்ளவன் என்ற பொருளை கூறலாம். இதை போன்று GOD என்ற ஆங்கிலச் சொல்லும் கடவுளைத்தான் குறிக்கின்றது. இதுவும் கூட காரண பெயர்தான். எப்படி என்று கூறுகிறேன். GOD என்ற மூன்றெழுத்துச் சொல்லில் முதல் எழுத்தான ஜி என்பது ஜெனரேட்டர் என்ற வார்த்தையின் முதல் எழுத்து. இரண்டாம் எழுத்தான ஓ என்பது ஆர்கனைசர் என்ற வார்த்தையின் முதல் எழுத்து. மூன்றாம் எழுத்தான டி என்பது டெஸ்ட்ராயர் என்பதன் முதல் எழுத்து.
அதாவது எவன் ஒருவன் ஆக்கல், காத்தல், அழித்தல் தொழிலை செய்யும் ஆற்றல் உடையவனோ அவனை ஆங்கிலம் GOD என்ற வார்த்தையால் கூறியது. எனவே GOD என்ற சொல்லும் கூட ஒரு காரண பெயரே என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.